அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்நாளில் நாம் ஒரு முறையாவது சென்று பார்க்க வேண்டிய கோவில்களில் திருப்பதியும் ஒன்று, திருப்பதி ஏழுமலையானும் ஒருவர். இந்த ஏழுமலையானை நம்ம பார்க்கறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்படுறோம். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது ரொம்பவே அரிய காட்சி. ஏழுமலையானுக்கு தீபாராதனை காட்டக்கூடிய அற்புதமான காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி, திருப்பதி ஏழுமலையான சென்றடைந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள், அதாவது திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நாம் ஏன் போகணும், ஏன் அங்கே போகிறதால நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும், இது போன்ற நிறைய அற்புதமான தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இதே போல் உங்களுக்கும் எந்த கோவில் பற்றி பேசணும் அப்படின்னு நம்ம சேனலில் உங்களுக்கு இந்த கோவில் பற்றி பேசணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அந்த கோவில் பற்றிய பதிவு நம்மளுடைய சேனலில் வரும். பிரபல ஜோதிடர்கிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தே தொலைபேசியில் ஜோதிடம் கேட்டுக்க முடியும். பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதுமானது. உங்களுடைய கேள்விக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன் சொல்கிறோம். 500 ரூபாய் மட்டும்தான். 9344065789 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருப்பதி ஏழுமலையான் பற்றி பார்க்கும்போது சாதாரணமாக நாம் நினைத்த மாத்திரத்திலேயே இந்த திருப்பதி கோவிலுக்கு சென்று ஏழுமலையானை பார்த்துட முடியாது. ஏன் அப்படின்னா அவர் மனது வைத்தா மட்டும்தான் நம்மளால் அந்த கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எவ்வளவு தான் நம்ம பணங்காசு வச்சுருந்தாலும் சரி, எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த ஏழுமலையானுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அங்கே நம்மளால் சென்று வழிபட முடியும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் குலதெய்வமே தெரியாதவங்க கூட திருப்பதி ஏழுமலையான குலதெய்வமாக இருந்து வழிபாடு செய்கிறாங்க. சரி, இப்படிப்பட்ட ஆச்சரியமான விஷயங்களை கொண்ட இந்த ஏழுமலையான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய திருப்பதி கோவில் பற்றி நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் பற்றி நம்ம கேட்கும்போதே நிறைய பிரமிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ விட முன்பு இருக்கக்கூடிய காலத்திலெல்லாம் இந்த மலையை ஏறியே போய் வணங்கக்கூடிய பக்தர்கள் தான் இருந்திருக்காங்க. இன்றைக்கும் நடைபாதை வழியாக நடந்து சென்று அந்த ஏழுமலையான வணங்கக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக எல்லா நாளுமே நம்ம இந்த கோயிலுக்கு போகலாம். ஆனால் வாரத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையில் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னா அதனுடைய பலனே நமக்கு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் திருப்பதி மலையும் ஒன்று அப்படின்னு முதலாவதாக சொல்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துல திங்கட்கிழமை நாளில் நாம் போய் வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் நமக்கு ஒரு உடல்நல சரியில்லை அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த மலையை ஏறி இறங்கி ஏழுமலையான வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த உடல்நிலை பிணிகள்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அறிவியல் ரீதியாகவும் சொல்லப்படுது. அங்கே நம்ம நடைபாதை வழியாக நடந்து சென்று வழிபட்டு வரும்போதே அங்கே இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நாம் சென்று வழிபட்டுட்டு வரும்போது அங்கே நாம் ஏழுமலையானுக்காக நம்ம வேண்டிக் கொண்டு மொட்டை எடுத்துகிட்டு வருவது இவையெல்லாம் செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அடிக்கடி அங்கே போகக்கூடாது, ஒரு சிலருக்கு வருடத்துக்கு ஒரு முறை போனால் போதும் அப்படின்னலாம் சொல்லப்படுது. ஏழுமலையானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளும் ஏழுமலையான் சிலையுமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம். அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறார் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்கிறாங்க. ஏழுமலையானுடைய சால கிராம தங்க மாலை 12 கிலோ எடை கொண்டது எனவும், அதே போல் இதை சாத்துவதற்கு 3 அர்ச்சகர்கள் தேவைப்படுகிறது எனவும், சூரிய கடாரி 5 கிலோ எடை கொண்டது அப்படின்னும், பாத கவசம் 375 கிலோ எனவும், கோவிலில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் நீளம் உலகில் யாருக்கிட்டையும் கிடையாது என்றும், இதனுடைய மதிப்பு 100 கோடி எனவும், ஏழுமலையானுடைய ஆபரணங்களில் குறிப்பிடத்தக்க ஆபரணம் 500 கிராம் எடை கொண்ட பச்சை மரகத கல் அப்படின்னும் இத்தனை மதிப்பீடு செய்ய இயலவில்லை என்றும் நிறைய விஷயங்கள் இந்த ஏழுமலையான் கோவில் பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். உங்களுக்கு இதே போல் ஏழுமலையான் கோவில் பற்றிய ஏதாவது ஒரு தகவல்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். திருப்பதி அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது மொட்டை அண்டு லட்டு. இந்த லட்டு பிரசாதத்தை விரும்பி நம்ம வாங்கிட்டு போவோம். அது ஒரு நாம் வாங்கிட்டு போகலை அப்படின்னா அது திருப்பதிக்கு போனதற்கான அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் லட்டு அப்படிங்கிறது இங்கே ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பிட்டு புரட்டாசி மாதம் அந்த போன்ற விழா காலங்களில் இங்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை மிக ஏராளமான பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஏழுமலையான் பற்றி இன்னும் நிறைய தகவல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நீங்கள் கடைசியாக எப்போ திருப்பதிக்கு போனீங்க, இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பது கூட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். குறிப்பிட்டு நாம் அந்த வெங்கடாச்சலபதியை நம்ம எங்கே வேண்டுமானாலும் நம்ம போய் வணங்க முடியும். ஆனாலும் இந்த மலை ஏறி அந்த வேங்கடவனை போய் தரிசனம் செய்யும்போது தான் அதற்கான பலனே நமக்கு வித்தியாசமாக மாறுது அப்படின்னு சொல்லலாம்.
எப்படிப்பட்ட உடல்நிலையை கொண்டவங்க கூட இந்த ஏழுமலையான ஏறி வந்து பார்க்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது நடந்தே சென்று அந்த ஏழுமலையான பார்க்கக்கூடியதை கூட நம்மளால் பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டபடியே பக்தர்கள் அங்கு போவாங்க. அப்படி போகும்போது நமக்கு இது அங்கே சென்று மொட்டையடித்துட்டு வரும்போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு திருப்தி வேறு எங்குமே கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் அவர்களுக்கு நிறைவு பெறுகிறது என்று கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கோவிலுக்கு நாம் போயிட்டு வரும்போது நம்ம எப்போதுமே நம்ம வாழ்க்கையில் முக்கியமான ஒரு வேண்டுதலை வச்சுட்டு போயிட்டு வந்தோம் அப்படின்னா அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சில பேருக்கு நான் அங்கே போயிட்டு வந்து ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலை, கடன் வாங்குறேன், நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிலரை நம்ம ஒரு சில ராசிக்காரர்கள் மட்டும் அடிக்கடி திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
பார்க்க முடியும்.
ஆனாலும் அப்படி சந்திக்கிறவங்க அடிக்கடி கோவிலுக்கு போயிட்டு வராமல் ஒரு முறை இரண்டு முறை போயிட்டு வந்தாங்க அப்படின்னா போதும், அதுவே அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வந்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திருப்பதிக்கு எங்கெங்கேயோ இருந்து நிறைய பேர் நாம் செல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைய திட்டங்கள் தீட்டி கூட அவர்களால் போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். ஆனால் சாதாரணமாக நினைக்கிறவங்க சாதாரணமாக போயிட்டு வந்துடுவாங்க. அது ஏன் அப்படின்னா அந்த திருப்பதி ஏழுமலையானே மனசு வைத்து நம்மை கூப்பிட்டால் மட்டும்தான் நம்மளால் அங்கே போய் காலடி வைக்க முடியும் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அதனால தான் நிறைய பேரால் அந்த கோவிலுக்கு போக முடியாத ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுது. திருப்பதி ஏழுமலையானுடைய சிலை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நிறைய பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். அதில் குறிப்பிட்டு சிலாத்தோரணம் அப்படின்னு விசித்திரமான கல்லில் செதுக்கப்பட்டிருக்கு.
கல்லில்
இந்த கல்லானது திருமலையில் மட்டுமே காணப்படக்கூடிய ஒரு ஆச்சரியம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கல்லினுடைய ஆயுள் சுமார் 250 கோடி ஆண்டுகள் என மண்ணியல் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இப்படி திருப்பதியை சுற்றி நிறைய ஒரு ஆச்சரியமான விஷயங்களும் மர்மமான விஷயங்களும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த திருப்பதி ஏழுமலையான் பற்றி பேசிய இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதோடு கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த திருப்பதி ஏழுமலையான் போலவே வேறு கோவில்கள், ஆச்சரியமான கோவில்கள் உங்கள் ஊரில் இருக்குது அல்லது நீங்கள் படித்திருக்கீங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த கோவிலுடைய பெயரை பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பதிவாக அந்த திருப்பதி ஏழுமலையான் பற்றி மட்டும் இல்லாமல் நிறைய கண்டென்ட் உங்களுக்காக எடுத்து பேசப்படும். அப்படி பேசுவது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய கடவுள் பற்றி, நிறைய கோவில் பற்றி ஆச்சரியமான தகவல்கள் நிறைய பதிவிடப்பட்டிருக்கு. அதை அனைத்தையும் பார்த்து மகிழுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் சமீபத்தில் திருப்பதி போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.